ஜென்ரலாக எனக்கு சின்ன டேப்லெட்ஸ் ரொம்ப பிடிக்கும். கடைசி 3 வருஷத்துக்கு மேலே Lenovoவோட Y700 series tablets தான் என் ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் Lenovo நல்ல ஸ்ட்ராங்கான டேப்லெட்ஸ் லான்ச் பண்ணுறாங்கங்கிறது. பட் இன்னொரு காரணம், அந்த ஃபார்ம் ஃபேக்டரில் அந்த சைஸில் பெருசாக வேறு ஆப்ஷன்ஸே அவைலபிளாக இல்லை. ஆப்பிள் என்னமோ அவங்க ஐபேட் மினியில் 60 Hz தான் கொடுப்போம்னு அடம் பிடிக்கிறாங்க. மற்றபடி மினி android டேப்லெட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பட்ஜெட் என்ட்ரி லெவலாக தான் இருந்துச்சு. பட் இப்போ Redmagic அவங்களோட முதல் மினி டேப்லெட் லான்ச் பண்ணியிருக்காங்க, Redmagic Astra. On paper பார்க்கையில் நிறைய விதத்தில் Lenovoவோட பெட்டராக லான்ச் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த டேப்லெட்டில் அப்படி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க? என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. இந்த வீடியோவில் Redmagic Astra பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ பாக்ஸ் கண்டென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். Redmagic Astra tablet இருக்குது. சைனாலே இதை Tab 3 Proன்னு சொல்லுவாங்க. ஒரு 80 watt fast charger, red USB-C to USB-C cable, அவ்வளோதான். பெருசாக எக்ஸ்ட்ராஸ் ஃபில்லர் எதுவும் கிடையாது. இப்போ இந்த டேப்லெட்டோட ஒரு மேஜர் ஹைலைட் அதோட பேட்டரி கெப்பாசிட்டி. இந்த செக்மெண்ட்லேயே இதுதான் ஹையஸ்ட் பேட்டரி கெப்பாசிட்டி டேப்லெட். இப்போ ரெஃபரன்ஸ்க்கு ஐபேட் மினியில் பார்த்தீங்கன்னா 5078 mAh battery இருக்குது. Lenovo Y700 Gen 3ல 6550 mAh, Gen 4ல் increase பண்ணாங்க 7500 mAh. ஆனால் Redmagic Astraல 8200 mAh battery use பண்ணியிருக்காங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட 3 வாரமாக இதை என் ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பேட்டரி லைஃப் சூப்பராக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் டயப்ளோ மோடில் போட்டு பெர்ஃபார்மன்ஸை மேக்ஸ் அவுட் பண்ணி யூஸ் பண்ணையில் ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகும், இல்லைன்னு சொல்ல, அதுக்கு வருவோம். பட் நார்மல் யூஸில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பேட்டரி லைஃப். இப்போ சார்ஜ் பண்ணணுன்னு வரையிலையும் நல்லா ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. 20 நிமிஷத்தில் 50% சார்ஜ் பண்ண முடியும். ஃபுல் சார்ஜ் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. So solid. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசி 3 வருஷத்துக்கு மேலே நான் மெயினாக யூஸ் பண்ணிட்டு இருக்க டேப்லெட் Lenovoவோட Y700 series. ஆனாலும் அப்பப்போ நடுவில் Galaxy Tab S6 இல்லை Tab S9க்கு மாறுவேன். அது காரணம் என்னென்னா, எனக்கு அந்த Y700ஓட சின்ன ஃபார்ம் ஃபேக்டர், எர்கனாமிக்ஸ் எல்லாமே பிடிக்கும். பட் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ச்சே OLED இருந்தால் நல்லா இருக்கும் இல்லைன்னு ஒரு ஃபீல் வரும். அப்போ தான் திருப்பி போய் சாம்சங் யூஸ் பண்ணுவேன். இப்போ எனக்கு இந்த Redmagic Astra tablet பிடிச்சதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா ரெண்டுமே எனக்கு இதில் கிடைக்குது. Y700ல் இருக்கிற மாதிரி அந்த காம்பேக்டான ஃபார்ம் ஃபேக்டர், சாம்சங்கில் இருக்கிற மாதிரி தாறுமாறு OLED panel. இப்போ ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் Y700ஓட LCDயோட ஒரு 100 PPI கம்மி தான், இல்லைன்னு சொல்ல. பட் யூஸ் பண்ணல நான் அதை பெருசாக நோட்டீஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா மற்ற விஷயங்கள்லாம் எனக்கு இன்னும் அட்ராக்டிவாக இருந்துச்சு. அந்த punchy colours, outdoor visibility, extra brightness இருக்கிறதுனால இப்போ பெட்டில் படுத்து நைட்டு வீடியோஸ் பார்க்கல அந்த பிளாக் பார்ஸ் ஆக்சுவலாக பிளாக்காக இருக்குது, LCD grey இல்லாத மாதிரி. ஸோ அதெல்லாமே எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக பட்டுச்சு. இன்ஃபேக்ட் இது ரொம்ப நல்ல குவாலிட்டி பேனல் கூட. ஆடியோன்னு வரையில சென்டரான high quality side firing speakers கொடுத்துருக்காங்க. ஸோ மீடியா எக்ஸ்பீரியன்ஸ் இதில் டாப் நாச்னு சொல்லலாம். இந்த ஆடியோ நல்லா லவுடாக பஞ்சியாக இருந்துச்சு. Lenovoவோட ஸ்பீக்கர்ஸ்க்கு கம்பேரபிளாக இருக்குது.
ஸோ படம் பார்க்குறதோ கேம்ஸ் விளாடுறதோ இதில் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ குறை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குறை இல்லாமல் இல்லை. இப்போ இந்த டைப் சி போர்ட் எடுத்துக்கோங்களேன், எனக்கு இது எரிச்சலாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்பீக்கர்ஸை சென்டரில் கொடுத்ததுனால இதை சைடில் புஷ் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் ஆக்சுவல் ஸ்பெக்ஸ்லாம் நல்லது தான். USB 3.2 speeds, Redmagic console mode இருக்கிறதுனால நீங்கள் ஒரு மானிட்டரோட கனெக்ட் பண்ணி இதை ஒரு கன்சோல் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். பட் அந்த பிளேஸ்மெண்ட் தான் கொஞ்சம் இடிச்சது. எனக்கு அந்த லாஜிக் புரியுது, ஸ்பீக்கர் சென்டராக இருக்கணுங்கிறதுக்காக அதை மூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் நம்ம கையில் பிடிச்ச விளையாடையில மஃபில் ஆகாது, அதெல்லாம் ஓகே. ஆனால் USB board of சென்டராக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி கேம் விளையாடையில கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குது. இப்போ ஆஃப் சென்டராக தான் இருந்தாகணும்னா இந்த சைடுக்கு பதிலாக இந்த சைடுக்கு மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் டேப்லெட் கண்ட்ரோலருக்கு மேலே வந்திருக்கும். எனக்கு அது பெட்டரான சாய்ஸ் மாதிரி பட்டுச்சு. இப்போ இன்னொரு விஷயம், பவர் பட்டன் பிளேஸ்மெண்ட். இப்போ சில கண்ட்ரோலர்ஸில் ஆக்சிடென்ட்லாம் இந்த பவர் பட்டன் ப்ரெஸ் ஆகுது. பட் கேஸ் யூஸ் பண்ணையில அது ஒரு விஷயம் கிடையாது. நான் என்னோட டேப்லெட்டை கேஸோட தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட்டாக எல்லாருமே டேப்லெட்ஸை கேஸோட தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கேஸோட யூஸ் பண்ணுறீங்களா, கேஸ் இல்லாமல் யூஸ் பண்ணுறீங்களா, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த பவர் பட்டனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பில்ட்னாக இருக்குது. அது ஒரு நல்ல போனஸ். ஏன்னா இந்த கேட்டகரியில் இருக்கிற மற்ற டேப்லெட்ஸில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வரதில்லை. பட் ஆனாலும் இங்கே OLED display இருக்கிறதுனால அண்டர் டிஸ்பிளே ஸ்கேனர் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது நான் பெரிய நெகட்டிவ்னுலாம் சொல்ல, கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். என்ன கொடுத்துருந்தா பெட்டராக இருக்குங்கிறத பற்றி பேசையில் ரெண்டாவது டைப் சி போர்ட் கொடுத்துருக்கலாம். கேமிங் டேப்லெட்னு வரையில் ரெட்மி லான்ச் பண்ண அந்த கேபேடில் கூட ரெண்டாவது டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. சரி, அதை விடுங்களேன். இங்கே இருக்கிறதுலே பெரிய நெகட்டிவ் என்ன கேட்டிங்கன்னா மைக்ரோ எஸ்டி சப்போர்ட் இல்லாதது தான். Lenovo கூட Gen 3ல ரிமூவ் பண்ணிட்டு Gen 4ல திருப்பி மைக்ரோ எஸ்டி சப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் மைக்ரோ எஸ்டி மட்டும் இருந்துச்சுன்னா இது எனக்கு பர்ஃபெக்ட் டேப்லெட்னு சொல்லியிருப்பேன். பட் இல்லை, ஏன் அதை சூஸ் பண்ணியிருக்காங்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா நான் Y700 நான் யூஸ் பண்ணலான்னு வாங்கல, 256 GB version தான் வாங்கினேன். ஆனால் Astra இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன்னு வாங்கல, 1 TB model வாங்கினேன். ஸோ அந்த மார்க்கெட்டிங்காக அவங்க பண்ணது ஒர்க் ஆயிருக்கு. ஓகே, இன்னொரு ஒரு கொஸ்டனபிள் சாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் ஜாக் கட் பண்ணியிருக்கிறது. இதை நான் ஆக்சுவலாக எதிர்பார்க்கல. ஏன்னா ரெட் மேஜிக்கோட கேமிங் ஃபோன்ஸில் இப்போ வரைக்கும் ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப கிளியராக ரெட் மேஜிக் ஒரு பிராண்டாக ஹெட்ஃபோன் ஜாக் கேமிங்க்கு முக்கியம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. சின்ன ஃபோனில் இன்க்ளூட் பண்ணுறாங்க, 9 இன்ச் டேப்லெட்டில் கட் பண்ணுறாங்க. லாஜிக் கொஞ்சம் இடிக்குது, எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ப்ளனேஷன் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த physical toggle by default game space launch பண்ணோம். இதை மற்ற விஷயங்களை லான்ச் பண்ணுறதுக்கு ரீமேப் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஆஸ்ட்ரால இந்த தடவை IP54 rating கொடுத்துருக்காங்க. IP54ஆ? அப்போ கூலிங் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் 20,000 RPM ஃபேன்லாம் இருக்குது. பட் அது இன்டர்னல் சர்க்குலேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ஆக்டிவான இன்டேக் இல்லை எக்ஸாஸ்ட்டாக யூஸ் பண்ணல. ரெட் மேஜிக்கோட கூலிங் ஹார்ட்வேர் சாலிடாக இருக்குது. பெரிய வேப்பர் சேம்பர், லிக்விட் மெட்டல் எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ண டிவைசஸ்லேயே இருக்கிறதுலேயே ஹாட்டாக ரன் ஆகிறது இதுதான். பாருங்களேன், ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் 65 டிகிரி தாண்டிச்சு. இன்ஃபேக்ட் கூலாக இருக்கிற ஏரியாஸ் கூட 50 டிகிரிக்கு மேலே. இந்த பாயிண்டில் இதை கையில் பிடிச்செல்லாம் யூஸ் பண்ணவே முடியாது.
இது அந்த டயப்ளோ மோடில் தான் ரன் ஆச்சு, இல்லைன்னு சொல்ல. ரைஸ் மோடில் 60 டிகிரியில் டாப் அவுட் ஆச்சு, பேலன்ஸ்டில் 50, 50 சில்லறையில் இருந்துச்சு. எனக்கு ஆக்சுவலாக இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் டாக் பண்ணியிருக்கீங்க, இல்லை டெலஸ்கோபிக் கண்ட்ரோலரோட விளையாடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஈஸியாக டயப்ளோ மோட் போட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் ஸ்குவீஸ் அவுட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், பைபாஸ் சார்ஜிங்கும் இருக்குது. ஸோ வால் சார்ஜர்லேருந்து பேட்டரியை தொடாமல் ரன் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இங்கே தான் இன்னொரு ஒரு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா லெனோவோட 4th Gen Y700 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபேன் கிடையாது, லிக்விட் மெட்டல் கிடையாது. இதோட பெட்டரான நம்பர்ஸ் அவுட்புட் பண்ணுது. இதே லெவல் ஸ்டெபிலிட்டி 40 டிகிரியில் தான் ரன் ஆகுது. ஹாட்டஸ்ட் ஸ்பாட் 40 டிகிரியில் இருக்குது. அப்படி இருந்தாலும் பர்சனலாக நான் இன்னும் ஆஸ்ட்ரா தான் சூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த OLED display ரொம்பவே முக்கியம். நான் மோஸ்ட்டாக விளையாடுறதெல்லாம் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி தான் விளையாடுவேன். பட் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் டச் ஸ்க்ரீன் கேமிங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேபி Y700 பெட்டரான சாய்ஸாக இருக்கலாம். மற்றபடி ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரா ஸ்டாக்டாக இருக்குன்னு சொல்லலாம். LPDDR5 RAM, UFS 4.1 Pro storage, சாலிடான haptics, dual X axis linear motors இருக்கிறதுனால வெயிட் Y700 கொஞ்சம் அதிகம், 30 கிராம்ஸ் அதிகம். பட் பேட்டரி கெப்பாசிட்டியும் அதிகம், டிஸ்பிளேயும் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால அது ஒரு குறையாக நான் பார்க்கல. சாஃப்ட்வேர்னு வரையில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு. இது ரெட் மேஜிக் ஓஎஸ்ல ரன் ஆகிட்டு இருக்கு, Android 15 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். இப்போ நீங்கள் ரீசெண்ட் ஆப் ஸ்க்ரீன் புல் அப் பண்ணையில் ஆக்சிடென்டலாக அந்த ஆப்பை பின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். இது எரிச்சலாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஸ்க்ரீன் ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு நிறைய தடவை ரீசெண்ட் ஆப்ஸ்க்கு போக வேண்டியிருக்கும். இல்லை ஜெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னு சொல்ல. பட் அந்த டாப் பாரில் டேப் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணுற ஆப்ஷன் இங்கே இல்லை. இங்கே ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், நான் சைனீஸ் ஃபர்ம்வேரில் ரன் ஆகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி சில இஷ்யூஸ் வந்து குளோபல் வெர்ஷனில் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா Y700 இது விலை அதிகம் தான். ப்ளஸ் நீங்கள் கேம்ஸ் ரன் பண்ணணும், எஸ்பெஷலி விண்டோஸ் கேம்ஸ் ரன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேம் ஃபியூஷன் எமுலேட்டர்னால விண்டோஸ் கேம்ஸ் Android இல் கொஞ்சம் ஈஸியாகவே ரன் பண்ண முடியுது. பட் அதெல்லாம் பண்ணணுன்னா ஹையர் ஸ்டோரேஜ் போகணும். அந்த பாயிண்ட்டில் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இதுக்கும் Lenovo Y700 plus ஒரு 1 TB micro SD கார்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ பர்சனலாக இந்த சைஸில் ஒரு OLED screen வேணும்னு சொல்லி நான் பல வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இது ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்குது. ஏன்னா இது என்னோட ரெண்டு டேப்லெட்ஸை ரீப்ளேஸ் பண்ணுது, Y700 அப்புறம் டேப் S9. ஆனால் மோஸ்ட் கன்சியூமர்ஸ்க்கு OLEDக்கு நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னா இன்னமும் Y700 தான் பெஸ்ட் சாய்ஸ். இந்த செக்மெண்ட்டில் அதுதான் என்னோட நம்பர் 1 ரெக்கமெண்டேஷன். பட் அவங்களோட முதல் மினி டேப்லெட்டுக்கு ஆக்சுவலாக இதுதான் ரெட் மேஜிக்கோட ரெண்டாவது டேப்லெட். ஸோ இதுலேயே வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக பண்ணியிருக்காங்க. ஹீட்டிங் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. பட் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. Y700 வந்து ஒரு அவுட்லையர். மற்ற எல்லா 8 எலைட்ஸோடையும் கம்பேர் பண்ணையில் இங்கே பர்ஃபார்மன்ஸ், ஸ்டெபிலிட்டி எல்லாமே இம்ப்ரெசிவாக பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே இந்த சைஸ் கிளாஸில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ப்ரைஸிங் Y700 அதிகம் தான், பட் ஆனாலும் காம்படிட்டிவாக இருக்குது. எர்கனாமிக்ஸ் சாலிடாக இருக்குது. ப்ளஸ் அந்த IP54 rating, வேறு லெவல் ஸ்பீக்கர்ஸ், நல்ல ரெஸ்பான்சிவான யூசர் இன்டர்ஃபேஸ், அப்புறம் திருப்பியும் அந்த OLED panel. இந்த செக்மெண்ட்டில் Redmagic Astraவை பெஸ்ட் டேப்லெட்னு சொல்ல முடியாது. பட் ஆனாலும் ரொம்ப சாலிடான ஒரு சாய்ஸ். எனக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுதான் என்னோட கருத்து. இப்போ இந்த ரெண்டு டேப்லெட்ஸில் ஒன்று சூஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன சூஸ் பண்ணுவீங்க, ஏன்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த பாயிண்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.